விசாரணை என்று அழைத்துச் சென்றுவிட்டு அப்பாவிகளை காவல்துறை அதிகாரிகள் அடித்து துன்புறுத்துவது தொடர்கதையாகி வருகிறது. இந்த சம்பவத்திற்கு மனித உரிமை ஆர்வலர்களும் எதிர்க்கட்சித் தலைவர்களும் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இதற்கிடையே சிவகங்கை இளைஞன் அஜித்குமாரின் இறப்புக்கு போலீசாரின் துன்புறுத்தல் காரணம் இல்லை என்றால் ஆறு காவலர்கள் ஏன் சஸ்பெண்ட் செய்யப்பட வேண்டும்? இது கொலைதான் என்று ஒப்புக்கொண்ட பின்னும் கொலை வழக்கை ஏன் பதியவில்லை என்று முதல்வர் ஸ்டாலினுக்கு பாஜக மாநில தலைவர் NainarNagendran கேள்வி எழுப்பியிருக்கிறார். காவல்துறையால் கைது செய்யப்பட்ட அஜித்குமார் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் நீதிபதிக்கு முன் ஏன் ஆஜர்படுத்தப்படவில்லை? பல இடங்களில் அஜித்குமாரை வைத்து அடித்து துன்புறுத்திய காவல்துறை மடப்புரம் கோவில் அலுவலகத்தின் பின்புறம் அழைத்துச் சென்று அவரை தாக்கியதாக அஜித்குமாரின் சகோதரர் நவீன் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் ஒரு கோவிலில் இருந்து விசாரணை என்ற பெயரில் முறையாக கைது செய்யப்படாத ஒருவரை காவல்துறை அழைத்துச் செல்ல அனுமதி வழங்கியது யார்? விரைந்து தனிப்படை அமைத்து அஜித்குமாரை விசாரிக்கும்படி விசாரித்து உண்மையை வரவழைக்க மாவட்ட எஸ்பி ஆஷிஷ் ராவத் வாயிலாக நகையை பறிகொடுத்தவர்களுக்கு நெருக்கமாக இருக்கும் தலைமை செயலகத்தில் பணிபுரியும் ஒருவர் அழுத்தம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இது உண்மையா? உண்மையெனில் யார் அவர்? அவர் மீது என்ன நடவடிக்கை? இரும்பு கம்பியால் சரமாரியாக அடிக்கப்பட்டு மிளகாய் பொடி கலந்த தண்ணீரை குடிக்கச் செய்து துன்புறுத்தப்பட்ட அஜித்குமார் மயங்கி விழுந்த பிறகு உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்படாமல் நான்கு மணி நேரம் போலீஸ் டெம்போ வேனில் பூட்டி வைக்கப்பட்டது ஏன்? எளிய பின்புலம் கொண்ட இந்த இளைஞன் உயிர் வாழ்ந்தால் என்ன, இறந்தால் என்ன என்ற ஏளனமான எண்ணமா? அல்லது உயிர் பிரிந்து விட்டது என்று தெரிந்து தடயங்களை அழிக்கவும் கட்டுக்கதைகளை புனையவும் காவல்துறையினருக்கு தேவைப்பட்ட அவகாசம்தான் அந்த நான்கு மணி நேரமா? நான்கு மணி நேரம் தாமதமாக அழைத்து வந்த காரணத்தினாலும் சந்தேகத்திற்கு உரிய நிலையில் மரணம் நிகழ்ந்துள்ள காரணத்தாலும் அஜித்குமாரை பரிசோதிக்க திருபுவனம் அரசு மருத்துவமனையும் மானாமதுரை அரசு மருத்துவமனையும் மறுத்துவிட்டதால் மதுரை வரை சென்று ஒரு தனியார் மருத்துவமனையில் அஜித்குமாரை சடலமாக காவல்துறையினர் பரிசோதனைக்கு ஒப்படைத்தார்கள் என்பது உண்மையா? அஜித்குமாரின் இறப்புக்கு போலீஸ் துன்புறுத்தல் காரணம் இல்லை என்றால் ஆறு காவலர்கள் ஏன் சஸ்பெண்ட் செய்யப்பட வேண்டும்? இது கொலைதான் என்று ஒப்புக்கொண்ட பின்னும் அஜித்குமாரின் மரணத்திற்கு காரணமாக இருந்தவர்கள் மீது கொலை வழக்காக இப்பொழுது வரை ஏன் பதியவில்லை? ஏன் கைது நடவடிக்கை செய்யவில்லை? இவ்வளவு குளறுபடிகள் இருந்தும் போராட்டத்தில் இறங்கிய அஜித்குமாரின் குடும்பத்தாரிடம் சடலத்தை பெற்றுக்கொள்ளவும் பிரச்சனையை பெரிதாக்காமல் இருக்கவும் திமுகவினரை வைத்து பேச்சுவார்த்தை நடத்தியதோடு அவர்கள் மசியாமல் இருந்த நிலையில் காவல்துறையின் பாதுகாப்புடன் திமுக கொடி பொருத்திய வாகனத்தில் அஜித்குமாரின் தம்பியான நவீனை மறுபடியும் எங்கேயோ அழைத்துச் செல்ல முயற்சித்தது எந்தவித அராஜக செயலாகும்? நீதியை தடுக்கும் பொருட்டு செயல்பட்ட திமுக அமைச்சர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் மீது எப்பொழுது வழக்கு பதிவு? இதுவரை திமுக ஆட்சியில் இருபத்தி நான்குக்கும் மேற்பட்ட காவல் நிலைய மரணங்கள் நிகழ்ந்துள்ள நிலையில் இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதுதான் முதல்வரின் வேலையா? தமிழக காவல்துறை முதல்வரின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா இல்லையா? தொடர் காவல் மரணங்களுக்கு முதல்வர் கூறப்போகும் பதில் என்ன? இதற்கெல்லாம் முதல்வர் தார்மீக பொறுப்பேற்றுக் கொள்வது எப்பொழுது என மக்கள் கேட்கிறார்கள் என முதல்வருக்கு NainarNagendran கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.